ஓம் சரவணபவனின் அருள் வாக்கு. புதிய நிகழ்வுகள் நடக்கும் நாள். மனதில் இருந்த தேவையற்ற குழப்பங்கள் நீங்கி மன அமைதி பிறக்கும். பண வரவு கட்டாயம் கிடைக்கும். அதே நேரம் பண விஷயத்தில் மிகவும் கவனமாக செயல்பட வேண்டும். உனது எதிரிகள் உனது வளர்ச்சியை கண்டு பொறாமை கொள்வார்கள். ஆனால் நீ கவலைப்படாதே, murugan அதை பார்த்து கொள்வார். இமைப்பொழுதும் உன்னை நீங்காமல் murugan இருக்கிறார். எனவே நீ கவலைப்படாதே. உலகில் நீ எதிர்பாராத அன்பு உனக்கு கிடைக்கப் போகிறது. ஆம், முருகனின் அருளும் அன்பும் உனக்கு பரிபூரணமாக கிடைக்கிறது. இன்னும் அதிகமாக கிடைக்கப் போகிறது. முருகனின் அன்பு உனக்கு எப்பொழுதும் இருக்கிறது. உனது கோரிக்கைகள் மிக வேகமாக நிறைவேண்டுமெனில் இந்த வார இறுதியில் நீ அன்னதானம் செய்ய வேண்டும். குறைந்தது ஒரு ஐந்து பேருக்காவது நீ சைவ உணவிட வேண்டும். ஆம், இந்த வாரத்தில் ஒரு ஐந்து பேருக்காவது ஒரு எளிய சைவ உணவை ஏழை எளியோர்களுக்கு நீ உணவிட வேண்டும். அவ்வாறு நீ செய்தால் மிகப்பெரிய அதிர்ஷ்டம், நல்ல நேரம், நல்ல ஆரோக்கியம் உனக்கு கிடைக்கும். இதை நீ நம்பிக்கை இருந்தால் மட்டுமே செய்ய வேண்டும். நம்பிக்கை இல்லாமல் செய்தால் கட்டாயம் உனக்கு அது பலன் அளிக்காது. நம்பிக்கை இருந்தால் இதை நீ முயற்சி செய்து பார். முருகனின் அருமை உனக்கு அப்பொழுது தெரியும். மேலும் முருகனுக்கு நீ நன்றி கடன் செலுத்த விரும்பினால் முருக அடியவர்களுக்கு சேவை செய்ய வேண்டும். murugan கோயில்களுக்கு நிதியுதவி அளிக்க வேண்டும். மேலும் முருகனின் மந்திரமான மூல மந்திரமான ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக என்பதை செவ்வாய்க்கிழமைகளில் குறைந்தது இருபத்தி ஒரு முறையாவது நீ சொல்ல வேண்டும். முருகனின் அருளை தொடர்ந்து பெற ஓம் சரவணபவ ஓம் எனும் இந்த எளிய மந்திரத்தை, ஷடாட்சர மந்திரத்தை தினமும் நீ இருபத்தி ஒரு முறையாவது கூற வேண்டும். இப்பொழுதே முருகனின் இந்த ஓம் சரவணபவ ஓம் எனும் மந்திரத்தை இருபத்தி ஒரு முறை கூறி இந்த பதிவில் ஓம் சரவணபவ ஓம் என்று பதிவிடு. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். ஓம் சரவணபவ ஓம்.